திருப்பதி மலையில் புதையல். அடேயப்பா, ஒரு வருஷமா போட்ட திட்டம்! திருப்பதி சேஷாசலம் மலையில் புதையல் எடுப்பதற்காக சுரங்கப்பாதை அமைத்த 6 பேரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். புதையலை தேடி சாகச கதைகளில் பயணிக்கும் கதாநாயகன் போல் நிஜ வாழ்க்கையில் இன்றும் கூட புறப்பட்டுச் சென்றிருக்கின்றனர். காவல்துறை வசம் சிக்கி கம்பியும் எண்ணுகின்றனர். திருப்பதியில் அப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றுள்ளது. ஆந்திர மாநிலம் திருப்பதி எம்ஆர் பள்ளியைச் சேர்ந்தவர் மக்கு நாயுடு. இவர் அப்பகுதியில் கடந்த 4 ஆண்டுகளாக கூலியாட்களை வைத்து கட்டிட மேஸ்திரி வேலை செய்து வருகிறார். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் உள்ள திருமலை சேசல மலைத்தொடரில் புதையல் இருப்பதாக நெல்லூரைச் சேர்ந்த ராமையா என்கிற சாமியார் மக்கு நாயுடுவிற்கு தெரிவித்ததாக கூறப்படுகிறது. மேலும் இந்த மலையில் 120 அடி தூரம் சுரங்கப்பாதை தோண்டினால் 2 அறைகளில் வைரம் வைடூரியங்கள் கிடைக்கும் என்றும் கூறியுள்ளார். இதனை நம்பிய மக்கு நாயுடு அந்த புதையலை எடுக்க முடிவு செய்தார். சுரங்கம் தோண்ட உள்ளூர் கூலி தொழிலாளர்களை பணிக்கு அமர்த்தினால் அனைவருக்கும் தெரிந்துவிடும் என்பதால் தமிழ்நாடு, கர்நாடகா ஆகிய மாநிலங்களைச் சேர்ந்த கூலியாட்களை வைத்து சுரங்கப்பாதை தோண்டும் பணியை மேற்கொண்டுள்ளார். அத்துடன் மாதத்திற்கு ஒருமுறை ஆட்களை மாற்றுவதையும் வழக்கமாக வைத்துள்ளார். இவ்வாறு கடந்த ஓராண்டாக தோண்டி வந்துள்ளார். மக்கு நாயுடுவும் அவரது ஆட்களும் சுமார் 80 அடி தோண்டிய போது பெரிய பாறை ஒன்று இடையூறாக வந்ததால் அதை அகற்றுவதற்கு கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த திறமை வாய்ந்த 5 கூலியாட்களை அழைத்து வந்துள்ளனர். கடந்த 2 தினங்களுக்கு முன்பு சேசாசல மலைக்கு அவர்களை அழைத்துச் சென்றுள்ளார் மக்கு நாயுடு. இதை பார்த்த பொதுமக்கள் திருமலை காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். அதன் பெயரில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து மக்கு நாயுடு மற்றும் கர்நாடகாவைச் சேர்ந்த கூலி தொழிலாளர்கள் 5 பேரை கைது செய்து சம்பவ இடத்திற்கு அழைத்துச் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். அப்போது 80 அடி தூரத்திற்கு சுரங்கப்பாதை அமைத்தது தெரிய வந்தது. இதை அடுத்து காவல்துறையினர் 5 பேரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். திருப்பதி சேசாசலம் மலை என்பது கடுமையான பாதுகாப்புக்கு உள்ளான பகுதி. வனத்துறை, தேவஸ்தான விஜிலன்ஸ் மற்றும் காவல்துறையினர் என 3 துறையினர் கண்காணித்து வருகின்றனர். இந்நிலையில் இவர்களையும் கடந்து எவ்வாறு ஓராண்டாக செயல்பட்டு 80 அடி தூரத்திற்கு சுரங்கப்பாதை தோண்டப்பட்டது, இதில் வேறு யாருக்கு தொடர்பிருக்கிறதா என்ற சந்தேகத்தையும் கிளப்பியுள்ளது. இதனால் கைது செய்யப்பட்டவர்களை போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க காவல்துறையினர் திட்டமிட்டுள்ளனர்.
ఉండరా సార్. ఇదిగో సార్, ఇక్కడ బొక్క పడింది. ఇంకా ఇక్కడ ఇంకా తీయాలి. యాడికి? ఇదిగో సార్, అదే బొక్క. ఇక్కడ సార్, అదిగో బొక్క. ఇంకా అక్కడ వరకు తీయాలి. మొత్తం ఇది తీయాలి సార్.
ఈ రాయి ఎత్తాలంటావు.
ఇది చిన్న పదార్థం సార్.
సున్నపురాయి.
అవును సార్.
ఇప్పుడు ఇది దీని కింద ఏముందా ఉందంటావు?
ఇదిగో సార్, ఇదంతా
ముందు పా. ఇట్రా.
అదే గబ్బిలాలు ఉన్నాయి.
ఇదంతా మేము చేసాం సార్.
సార్ దాంతో అట్లా అన్నాను సార్.
వద్దు, వచ్చేస్తాయా?
కడతా ఇట్లా వస్తాయి అన్నీ.
ఏ వద్దు, ఏ వద్దులే వద్దులే. అరే అది ఇంకా లోపల వేస్ట్ కదరా.
ఇంకా ఉంది సార్ లోపల.
నువ్వు 80 అడుగులు లే.
అవును సార్.
ఇటు ఇటు తిరిగి ఇట్రా ఇట్రా ఇట్రా, ఈ పక్కన నువ్వు ఇట్రా చెప్తా. ఇప్పుడు మనం ఆడ మ్యాప్ చూసినాం కదా, ఆ సెల్ ఫోన్లో అది తీ చెప్తా.
అవును సార్. అవును సార్.
నీ సెల్ ఫోన్లో మ్యాప్ తీ. రే నాది పోనీ.
సార్.
ఇదో మన తెలుగుపాటి పిల్లాడా.